அனாதைகளை அவர்கள் திருமண வயது அடையும் வரை அவர்கள் முன்னேற்றம் கருதி சோதித்துக் கொண்டிருங்கள்.
வரை அவர்கள் கொண்டிருங்கள்.
அவர்கள் மனப்பருவத்தை அடைந்ததும் அவர்கள் தங்கள் சொத்தை நிர்வகிக்கும் ஆற்றல் அறிவை பெற்றுவிட்டால் அவர்களிடம் அவர்கள் சொத்தை ஒப்படைத்து விடுங்கள்.
அடைந்ததும் விட்டால் விடுங்கள்.
அவர்கள் பெரியவர்களாகி தம் பொருள்களை திரும்ப பெற்று விடுவார்கள் என்று அவர்கள் சொத்தை அவசர அவசரமாகவும் வீண் விரயமாகவும் சாப்பிடாதீர்கள்.
மாகவும் சாப்பிடாதீர்கள்.
இன்னும் அவ் அனாதைகளின் பொறுப்பேற்றுக் கொண்டவர் செல்வந்தராக இருந்தால் அச்சொத்திலிருந்து ஊதியம் பெறுவதை தவிர்த்துக் கொள்ளட்டும்.
இன்னும் கொண்டவர் இருந்தால் கொள்ளட்டும். ஆனால் இருந்தால்
ஆனால் அவர் ஏழையாக இருந்தால் நியாயமான அளவு சாப்பிட்டுக் கொள்ளவும்.
கொள்ளவும்.
மேலும் அவர்களுடைய பொருட்களை அவர்களிடம் ஒப்படைக்கும் போது அவர்கள் மீது சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
மேலும் போது கொள்ளுங்கள்.
உண்மையாக கணக்கெடுப்பதில் அல்லாஹுவே போதுமானவன்.
போதுமானவன்.
பெற்றோரோ நெருங்கிய உறவினர்களோ விட்டுச் சென்ற சொத்தில் ஆண்களுக்கு பாகம் உண்டு.
ஆண்கள் பாகம் உண்டு.
அவ்வாறே பெற்றோரோ நெருங்கிய உறவினரோ விட்டுச் சென்ற சொத்தில் பெண்களுக்கும் பாகம் உண்டு.
அவ்வாறே பாகம் உண்டு.
அதில் இருந்துள்ள சொத்து குறைவாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரியே.
சரி, சரியே
இது அல்லாஹுவினால் விதிக்கப்பட்ட பாகமாகும்.
பாகமாகும்.
பாகப் பிரிவினை செய்யும் போது பாகத்திற்கு உரிமையில்லா உறவினர்களோ அனாதைகளோ ஏழைகளோ வந்து விடுவார்களானால் அவர்களுக்கும் அச்சொத்திலிருந்து வழங்குங்கள்.
போது ஆனால் அவர்களுக்கு வழங்குங்கள்.
மேலும் அவர்களிடம் கனிவான வார்த்தைகளைக் கொண்டே பேசுங்கள்.
பேசுங்கள்.
ஏனென்றால் பாகப் பிரிவினை செய்பவர்கள் தங்களுக்கு பின்னால் பலவீனமான சந்ததியரை விட்டுச் சென்றால் அவர்களுடைய நிலை என்னவாகும் என்று எண்ணி பயப்படுவார்களே, அப்படி அவர்கள் பயந்து கொள்ளட்டும்.
ஏனென்றால் கொள்ளட்டும்.
இன்னும் அல்லாஹுவுக்கு அஞ்சி இதமான வார்த்தைகளையே பேசட்டும்.
அஞ்சி பேசட்டும்.
நிச்சயமாக யார் அனாதைகளின் சொத்துக்களை அநியாயமாக விழுங்குகிறார்களோ அவர்கள் தங்கள் வயறுகளில் விழுங்குவதெல்லாம் நெருப்பைத்தான்.
நிச்சயமாக இருக்கிறார்களோ
இன்னும் அவர்கள் மறுமையில் கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பிலேயே புகுவார்கள்.
தெரியும் வார்கள்.